சமைத்த உணவுகள்ல வந்து சத்துக்கள் கிடையாது. நெருப்புல நம்ம சமைக்கிறோம்ல, அதில சத்துக்கள் அழிஞ்சு போகுது. அதனால அத மறைக்கிறதுக்காக தான் நம்ம சமாதானப்படுத்துறாங்க. எப்படி தெரியுமா? சுவையை ஏற்படுத்துறாங்க. செயற்கை சுவை. சத்துங்கிறது என்னது அப்படின்னா, சுவை தான் சத்து. இப்போ வந்து ஒரு தண்ணி நல்ல தண்ணின்னு எப்படி சொல்றோம்? அதில வந்து சுவையா இருந்துச்சுன்னா அது நல்ல தண்ணி. சுவை இல்லன்னா அது வந்து வெந்நீர். இப்போ ஒரு நல்ல தண்ணிய வந்து நீங்க சுட வைங்க, அது வந்து சுவை இழந்துரும். அதுபோல இயற்கையா ஒரு வெண்டைக்காயில சுவை இருக்குது. ஒரு கத்து ஒரு வ ஒரு வாழைப்பழத்தில சுவை இருக்குது. வாழைக்காயில சுவை இருக்குது. ஒரு வெள்ளரிக்காயில சுவை இருக்குது. அத சமைச்சிருங்க. அந்த சுவை இல்லாம போயிரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த சத்து இல்லாம போயிரும். சுவை இத சுவைய வச்சு தான் இதில சத்து இருக்கு. அப்ப சுவைய வச்சு தான் இது நல்லது, கெட்டதுன்னு நம்ம முடிவு பண்றோம். ஒரு மாம்பழம் புளிப்பா இருந்தா, இப்ப இத சாப்பிட மாட்டோம் நம்ம. இனிப்பா இருந்தா அதில சத்து இருக்குன்னு அர்த்தம். இனிப்பும் இல்ல, புளிப்பும் இல்லன்னா அந்த மாம்பழத்த யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதில சத்து இல்லன்னு அர்த்தம். அப்போ நம்ம வேக வைக்கும்போது அந்த சத்துக்கள் அழிஞ்சு போகுது. ஒரு மாங்காய மாங்காய வந்து வேக வைக்கிறீங்க. அப்படி வேக வைக்கும்போது அதில சத்து அழிஞ்சு போயிரும். சத்து அழிஞ்சு போயிரும். அதுபோல வெண்டைக்காய், கத்திரிக்காய், கோவக்காய் எதா இருந்தாலும் சரி, வேக வைக்கும்போது அந்த சத்துக்கள்லாம் அழிஞ்சு போயிரும். அப்பதான் என்ன பண்றாங்க? நம்மள ஏமாத்துறதுக்காக உப்பு போடுறாங்க. உப்பு போட்ட உடனே புதிய சுவை வந்து விடுகிறது. புதிய சத்துக்கள். புதிய சத்துக்கள் வந்து விடுகிறது. அப்படிதான் நம்ம அத எடுத்துக்கணும். உப்பு போடும்போது அதில புதிய சத்துக்கள். இயற்கையான சத்துக்கள் போய் செயற்கையான சத்துக்கள் வந்து விடுகிறது. இயற்கையான சத்துக்கள் அழிஞ்சு போய் சமைக்கும்போது, வேக வைக்கும்போது அந்த செயற்கையான சத்துக்கு செ செயற்கையான சத்துக்கள் வந்து விடுகிறது. உப்பு போட்ட உடனே. ஒரு மேஜிக் மாரி ஒரு உப்ப போட்ட உடனே அதில செயற்கையான சத்து அப்படி வந்துருது. அந்த செயற்கையான சத்து நமக்கு நன்மைகளை தருதா? நோய்களை தருகிறது என்பதுதான் உண்மை. அதனால நம்ம வந்து இயற்கையான சத்து அழிஞ்சு போன உடனே நம்மள சமாதானப்படுத்துறதுக்காக உப்பு போடுறாங்க. ஏ ச சத்து இல்லன்னு கவலைப்படாதப்பா. அத வந்து சமைச்சுட்டோம். கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் கோவக்காய் இதெல்லாம் நம்ம சமைச்சுட்டோம். அதில வந்து சமைச்சனால ச சுவை இல்லாம போச்சு. அதனால சத்து இல்லாம போச்சுன்னு நீ கவலைப்படாத. இந்த பாரு உப்பு போட்டாச்சு மேஜிக் மாரி. இப்ப பாரு புதிய சத்து, புதிய சுவை வந்திருக்கும். புதிய சத்துக்கள் வந்து விட்டது. அதனால சத்து இல்லன்னு நெனச்சிராத. சுவைய பார்த்து ஏமாந்துட்டாங்க. ஓ! புதிய சுவை, புதிய சத்துக்கள். அதனால இது செயற்கையான சத்து. இந்த சத்து நமக்கு நோயை தரும்.